காலை நேர பிரதான செய்தியின் தலைப்பு செய்திகள்.
எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தில் நாற்பத்தி ஒன்பது கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு. கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கான அனுமதி பத்திரங்கள். மெனிங் பொது சந்தை இப்போது டிஜிட்டல் மயமாகிறது. சிவனொளிபாத மலையில் யாத்ரீகர்களுக்கு குளவி தாக்குதல். மன்னாரில் கடற்படையின் அதிரடி நடவடிக்கை.
செய்திகளை வாசிப்பவர் ஜெகதீஸ்வரன் மனிஷா.
எழுபத்தெட்டாவது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாற்பத்தி ஒன்பது கைதிகளுக்கு விசேட ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் முப்பத்தி நான்காவது உறுப்புரையின் ஊடாக ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சிறைச்சாலையில் தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளுக்கு அவர்கள் பூர்த்தி செய்த ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு வாரம் என்ற அடிப்படையில் மன்னிப்பு வழங்கப்படுவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எழுபத்தைந்தாயிரம் ரூபாவுக்கும் குறைந்த அபராத தொகையை செலுத்த தவறியமைக்காக சிறைச்சாலை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளின் எஞ்சிய தண்டனை காலமும் ரத்து செய்யப்படவுள்ளது. கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கான அனுமதி பத்திரங்களை தரவிறக்கம் செய்வது மற்றும் திருத்தங்களை மேற்கொள்வது தொடர்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி தனியார் விண்ணப்பதாரர்கள் தமது அனுமதி பத்திரங்களில் ஏதேனும் திருத்தங்கள் இருப்பின் திணைக்கள இணையத்திற்கு சென்று தமது தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளீடு செய்து திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். இந்த திருத்தங்களை மேற்கொள்ளும் கால அவகாசம் எதிர்வரும் பத்தாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடையும். பரீட்சைக்கு தோற்றும் பாடசாலை விண்ணப்பதாரர்களின் அனுமதி பத்திரங்கள் தற்போது அந்தந்த பாடசாலைக்குரிய வலய கல்வி அலுவலகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. மேலதிக விவரங்களுக்கு உடனடி அழைப்பு இலக்கம் பத்தொன்பது பதினொன்றுக்கு அழைப்பினை ஏற்படுத்தவும். பேலியகொடை மெனிங் பொது சந்தையின் அன்றாட நிதி கொடுக்கல் வாங்கல்களை முறைமைப்படுத்தும் நோக்கில் புதிய இணையவழி கொடுப்பனவு முறைமை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த புதிய முறைமை இன்று முற்பகல் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன மற்றும் நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர ஆகியோரின் தலைமையில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இதன் மூலம் வரிசைகளில் காத்திருக்கும் சிரமத்திலிருந்து விடுபட முடிவதுடன் கொடுப்பனவுகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நிதி பாதுகாப்பு என்பன உச்சகட்டமாக உறுதிப்படுத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்த முறைமையை எதிர்காலத்தில் நாடு முழுவதிலும் உள்ள ஏனைய பொருளாதார மத்திய நிலையங்களுக்கும் விரிவுபடுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
சிவனொளி பாதமலைக்கு தரிசனம் செய்ய வந்த எம்எல்ஏ பெட்டியவை சேர்ந்த இருபது வயதுடைய ஆண் ஒருவரும் பத்தொன்பது வயதுடைய பெண் ஒருவரும் வத்தே கெதரவை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய பெண் ஒருவரும் குளவிக்கோட்டுக்கு இலக்காகியுள்ளனர். சம்பவம் இன்று மதிய வேளையில் இடம்பெற்றுள்ளது. குளவிக்கோட்டுக்கு இலக்கான நிலையில் நல்லத்தண்ணி போலீசாரால் அவசர காவு வண்டி மூலம் மஸ்கெலிய மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். தற்போது மூவரும் மஸ்கெலிய மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். பதிமூன்று கிலோகிராம் ஆமை இறைச்சி, முப்பத்தொன்பது ஆமை முட்டைகள் மற்றும் ஒரு டிங்கி படகுடன் மூன்று சந்தேக நபர்களை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கடந்த முப்பத்தோராம் திகதி மன்னார் நாச்சிக்குடா கடற்கரை பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி இரண்டு வயதுக்குட்பட்டவர்கள் என கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் ஆமை இறைச்சி, முட்டைகள் மற்றும் டிங்கி படகு என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கிளிநொச்சி வனஜீவராசிகள் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.